எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மெனோபாஸை எப்படி சமாளிக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், மெனோபாஸோட அறிகுறி என்ன, அது எதனா எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே நான் சொல்லியிருப்பேன். அடுத்து மெனோபாஸ் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வதுன்னு சொல்லியிருப்பேன். அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். நான் நேற்று இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்து நீங்கள் அதில் இத்தனை அறிகுறி வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படாதீங்க. இந்த அறிகுறி அனைத்துமே எல்லாருக்குமே ஏற்படும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இவை ஏற்பட்டால் எப்படி கையாள்வது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஹாட் ஃப்ளஷ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா மெல்லிய காற்றோட்டமான உடைகளை தான் அணியணும். இது ஏற்படும் போது பதட்டம் அடையாமல் இருக்கணும். இது போயிடும் என்று அமைதியா இருக்கணும். இது கொஞ்ச நேரத்துல சரியாயிரும் அப்படின்னு நினைக்கணும். ரொம்பவும் சிரமமாக இருந்தா மாத்திரைகள் மருத்துவரோட ஆலோசனைப்படி சாப்பிடணும். குளிர்ந்த பானங்கள் பருகணும். சூடான பானங்களை தவிர்த்தரணும். சூடு அதிகமான சூழ்நிலைகளை தவிர்க்கணும். காரமான உணவுகளை கண்டிப்பா தவிர்க்கணும். ஓகேவா? அடுத்ததா தூக்க கோளாறு. தூக்கம் குறித்த சரியான நெறிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலம் இதை பெரும்பாலும் சரி செய்ய முடியும். உதாரணமா பகல்ல நல்ல உடல் உழைப்பு, தூங்குவதற்கு முன்னாடி காபி, டீ அதெல்லாம் குடிக்கவே கூடாது. குறிப்பிட்ட நேரத்துல உறங்கி குறிப்பிட்ட நேரத்துல எந்திரிக்கணும். படுக்கை அறைய தூக்கத்திற்கு மட்டுமே பயன்படுத்தணும். சரிங்களா? அடுத்ததா பிறப்புறுப்புல உலர்தல் ஏற்படும் இல்லையா? அப்ப இதுக்கு என்ன பண்ணா பிரத்யேகமான மருந்துகள் இருக்கு. இதை மருத்துவ ஆலோசனையின்படி உபயோகப்படுத்தணும். சில வகையான சோப்புகளும் இதனை வந்து அதிகப்படுத்தலாம். அதனால அதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததா சிறுநீர் பிரச்சனை. இது வேறு பல காரணங்களால ஏற்படவில்லை அப்படின்னு மருத்துவ ரீதியா உறுதி செஞ்ச பின்னாடிதான் மருந்துகள் எடுத்துக்கணும். சரிங்களா? சிறுநீர் பிரச்சனை வந்துச்சுனாக்கா. அடுத்ததா முடி பிரச்சனை. மருத்துவ ஆலோசனைகளை பெறணும். இது தவிர முகத்துல ஏற்படும் ரோம வளர்ச்சிக்கு தரமான அழகு நிலையங்களை செய்யப்படும் குறிப்பிட்ட சிகிச்சை முறைகளையும் மேற்கொள்ளலாம். இல்லைன்னா அதை அப்படி கண்டுக்கலாம விட்டோம்னா தானாவே இதாயிடும். ஓகேவா? அடுத்ததா மூட்டு தசை வலி. HRT வலியை குறைக்க உதவும். HRT வலி குறைக்க உதவும். உடற்பயிற்சி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா பார்த்தோம்னா ஆஸ்டியோபோரோசிஸ். ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருந்தா மருத்துவ ஆலோசனையின் பேரில் மட்டும் உடற்பயிற்சி செய்யணும். திடீர் மற்றும் வேகமான உடல் அசைவுகளை தவிர்க்கணும். வைட்டமின் டி, கால்சியம் மாத்திரைகள் உதவும். இது தவிர வேறு சில மாத்திரைகளும் ஆஸ்டியோபோரோசிஸ் தடுக்க உதவும். இதற்கு மருத்துவரை அணுகணும். உணவு மற்றும் உடல் எடையில் கவனம் தேவை. ஆரோக்கியமான உணவுகளை கண்டிப்பா எடுத்துக்கணும். அடுத்ததா HRT என்றால் என்ன? HRTன்னு பார்த்தோம்னா ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி. இந்த சிகிச்சையில உடம்புல குறைந்து வரும் ஈஸ்ட்ரோஜன் அளவை சரி செய்ய உதவும். எல்லா வகையான HRTலும் கருமுட்டை பை உற்பத்தி செய்யாத ஈஸ்ட்ரோஜன் குறைபாட்டை வெளியிலிருந்து எடுத்துக்கொள்ளும் ஈஸ்ட்ரோஜன் மூலம் சரி செய்து கொள்ளலாம். இது ஹார்ட் ஃபிளஷஸ், பிறப்புறுப்புகள் உலர்தல், தூக்கத்தை சரி செய்து ஆஸ்டியோபோரோசிஸ் தடுக்கிறது போன்றவற்றை செய்யும். ஆனா இந்த சிகிச்சையில சில பாதிப்புகள் இருக்கு. அதனாலேயே மருத்துவரோட ஆலோசனை பேர்ல மட்டும் இதை எடுத்துக்கணும். ஓகேவா? இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு இனி அடுத்த வீடியோல மெனோபாஸிற்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரி பரிசோதனைகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி வீடியோ போடுறேன். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.